ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. இன்னைக்கு இந்த செய்தி பார்த்திருப்பீங்க, பேஜர் அப்படின்றது. இன்னைக்கு அது வந்து நேத்து பேஜர் பிளாஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு வாக்கி டாக்கி பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு, என்ன நடக்குது?
ஸோ என்னன்னா, இப்போ நீங்க ஃபர்ம்வேர்னு ஒன்று எழுதுவீங்க. ஆக்சுவலி ஃபர்ம்வேர்னா எப்படின்னா வந்து, இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க உங்களோட மவுஸை கனெக்ட் பண்றீங்க, வெப்கேமை கனெக்ட் பண்றீங்க, இது எல்லாமே பண்றீங்க இல்லையா? இந்த டிவைஸுக்கு எப்படி தெரியும்னா இந்த ஃபர்ம்வேர் வழியா தான் தெரியும், இந்த டிவைஸ் இதை பண்ணுது, இந்த டிவைஸ் இதை பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்க டிவைஸ்ல வந்து நீங்க நிறைய விஷயங்கள் யூஸ் பண்றீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு மொபைல் ஃபோன் எடுத்தீங்கன்னா ஒரு பேட்டரி இருக்கும், ஒரு கேமரா இருக்கும். அந்த கேமரா யூஸ் பண்ணோன்னா இந்த ஃபர்ம்வேர் இருக்கும், அந்த பேட்டரி யூஸ் பண்ணோன்னா இவ்வளவு ஃபர்ம்வேர் இருக்கணும். நீங்க சார்ஜ் பண்ண உடனே 100% ஆயிட்ட உடனே கட் பண்ணிடுது இல்ல சிக்னல். இது எல்லாமே ஒரு விஷயம் பண்ணுது இல்ல.
ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அது என்னன்னா, அது பேட்டரினால எக்ஸ்னால வச்சிருக்கான்றது கிளியரா தெரியல. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த வாக்கி டாக்கி அந்த மாதிரி பேஜர் மாதிரியான டிவைஸ்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, let's say நீங்க வாக்கி டாக்கி இருக்குல்ல, வாக்கி டாக்கி நீங்க யூஸ் பண்றது எப்படி யூஸ் பண்ணி எஃப்எம் ரேடியோ மாதிரி தான்.
ஆமா.
இப்போ எஃப்எம்ல வந்து நீங்க இப்போ மொபைல் ஃபோன் இருக்குன்னா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க ட்ராக் பண்ணும்போது அப்படின்னா, ஒரு 3 டவர் இருக்கும்.
ஃப்ரீக்வன்சிஸ்.
அந்த 3 டவருக்குள்ள எந்த ஃபோன் கனெக்ட் ஆயிருக்குன்னு பாப்பீங்க. அந்த 3 சிக்னல் அதான் ட்ரையாங்குலேஷன் பண்ணுவாங்க.
ஆமா.
நீ பெரிய பெரிய படங்கள்லாம் பாட்டும்போது அப்படிதான் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
அதை பண்ணும்போது 2 விஷயத்தை வச்சு கம்பேர் பண்ணுவீங்க. ஒன்னு வந்து IMEI number, இன்னொன்னு வந்து போனோட சிம் கார்டு நம்பர்னு சொல்லிட்டு. பட் எஃப்எம் மாதிரியான டிவைஸ்லாம் எப்படி வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
ம்.
எவ்வளவு டிவைஸ் கனெக்ட் ஆயிருக்கு, எந்த டிவைஸ் என்னோட எஃப்எம் கேக்குதுன்னு எப்படி நீங்க இது பண்ண முடியும்? ஸோ வந்து சிக்னல் வந்து நீங்க எந்த சிக்னல் யார் டிவைஸ்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
இந்த காரணத்துக்காக தான் வந்து நீங்க வாக்கி டாக்கில வேற யாராவது ஒட்டு கேட்டா கூட நீங்க வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது. ஃபோன் மாதிரி இல்ல அது, இந்த நம்பர்ல இருந்து இந்த போனுக்கு போயிருக்கு, இவங்க எவ்வளவு நேரம் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி செகண்ட் விஷயம் என்னன்னா, வாக்கி டாக்கி பேஜர் எல்லாமே வந்து இந்த நார்மல் ப்ராசஸ் இல்லை, இது எல்லாமே ரேடியோ ஃப்ரீக்வன்சி.
ஓகே.
ரேடியோ ஃப்ரீக்வன்சி எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா ஈஸி டு கனெக்ட்.
ஓகே.
நீங்க உங்களுக்கு சிக்னலே இல்லாட்டாலும் கூட FM most of the time உங்களால கேட்க முடியும், ஃபோன் சிக்னலே வரலன்னா கூட. ஏன்னா இது ஈஸி டு இது.
ம்.
இந்த ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களால இது எந்த டிவைஸ் இதை ஒட்டு கேட்குது, எந்த டிவைஸ் இப்ப கேட்டுட்டு இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ சர்வேலன்ஸ் வந்து இதுல இது பண்றது கஷ்டம்.
ஓ!
சர்வேலன்ஸ்னா நீங்க அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்ணீங்களா நீங்க கேட்டுடலாம். பட் எந்த டிவைஸ் கேட்குது, யாரு கேட்கறாங்கன்னு கேட்கறதுலாம் வந்து கஷ்டம். இந்த ஸ்பெசிஃபிக்கா இவங்க தான் இதை கேட்டிருக்காங்கன்னு சொல்றது ப்ரூவ் பண்றது கஷ்டம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து இன்னைக்கு வரைக்குமே யூஸ் பண்றாங்க. ஏன்னா எல்லா சிக்னலும் கட் ஆனாலும் வாக்கி டாக்கி வேலை செய்யும்.
ஓகே. ம், ம், ம்.
ஸோ இதுக்காக தான் நம்ம யூஸ் பண்றோம் வாக்கி டாக்கி, கரெக்டுங்களா? இப்ப என்ன இது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு வந்து ஒரு விஷயம் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரிதான் இந்த ஹெஸ்புல்லா அமைப்போட முக்கிய தலைவர் வந்து இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லயே ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாம் ஒரு இடத்துல கூடுறாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த இஸ்ரேல் அமைப்பு வந்து மொபைல் போனை ஒட்டு கேட்கறதுக்கு, உளவு பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு, மொபைல் போனை யாரும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சோ அதுக்கப்புறம் தான் அந்த அமைப்பு, ஹெஸ்புல்லா அமைப்பு வந்து இந்த பேஜரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம். Walkie talkie. Pager. Correct, correct, correct.
ஆமா. சோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, தைவான்ல கிரியேட் பண்ற, தைவான் சேர்ந்த ஒரு கம்பெனி உருவாக்கப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட பேஜரை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. சோ அந்த கம்பெனியோட பேஜர் தான் இப்போ வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
Correct,
நீங்க சொல்றதுக்கு கிட்டத்தட்ட உளவுக்கு யூஸ் பண்ணாம இருக்கதான் அவங்க அதை சூஸ் பண்ணிருக்காங்க.
correct.
அதுவுமே இருக்கு அப்படின்றதுதான் ஆச்சரியம்.
ஸோ என்னன்னா, அவங்க ஃபோன்ல இருந்து வாக்கி டாக்கி போனது காரணம் என்னன்னா, நீங்க இது பண்றது கஷ்டம், ஸ்னூப் பண்றது கஷ்டம்.
பேஜருக்கு.
இதுக்காக தான் அவங்க அந்த வாக்கி டாக்கி பேஜருக்கு போனாங்க.
ஆமா.
பட் அகைன் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து, நான் உங்கள்ட்ட முன்னே சொன்ன மாதிரி எந்த டிவைஸா இருந்தாலும் ஹேக் பண்ணலாம், அதான் பிரச்சனை. நீங்க இந்த டிவைஸ் ஒரு டிவைஸ் கையில கொடுத்து இதை ஹேக்கே பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. ஹேக் பண்றதுன்னு சொல்றது நம்ம எல்லாமே என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, ஹேக் பண்றதுன்றது வந்து ஏதோ ஒரு டேட்டாவை திருடுறதோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் பண்றது அப்படி மட்டும் இல்லை. நான் இப்போ ஒட்டு கேட்கறேன்ல, உங்க பர்மிஷன் இல்லாம நான் அதை ஒட்டு கேட்கறேன்ல, அதுவுமே ஹேக்கிங் தானே ஒரு வகையில.
Okay.
Basically I'm snooping your devices. So இதுதான் விஷயம். இப்போ இந்த டிவைஸ் வரும்போது எல்லா டிவைஸுக்கும் ஒரு பேட்டரி இருக்கும், அந்த பேட்டரிக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும்ல.
ஓகே.
இப்போ நான் பேட்டரிக்குன்னு ஒரு ஃபர்ம்வேர் இருக்கும்ல, அதை என்னால ஹேக் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஸ்பெசிபிக் ஹீட்டுக்கு அப்புறம் பேட்டரி வந்து வெடிச்சிரும்.
ஆமா.
It's normal behaviour. நீங்க நிறைய இடங்கள்ல நார்மலா சார்ஜ் போடும்போது சில இடங்கள்லாம் வெடிக்குது இல்ல பேட்டரி.
ஓகே. ஆமா.
எந்த கம்பெனியுமே 100% இது சேஃப்னு சொல்ல முடியாது. அதுதான் பிரச்சனை. அதுதான்
இல்ல, இதுல என்ன டவுட் வருதுன்னா, எல்லாமே ஒரே டைம்ல மொத்தமா ஒரே டிவைஸ் வந்து இதுன்றது தானே பேசு பொருளா?
அப்ப அதுதான் சொல்றேன். இப்ப ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பேட்டரியை ஓவர் சூடாக்கி அதுக்காக வெடிச்சிருக்க முடியும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பேட்டரி வந்து it's very small battery, அது அவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அன்லெஸ் நீங்க ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் உள்ள வச்சு அனுப்பியிருக்கீங்கன்ற போதுதான்.
ஓகே.
நீங்க ட்ரிகர் பண்றதுக்கான
ஆமா. நீங்க சொல்றது கிட்டத்தட்ட இன்னொன்னு கனெக்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, 1996ல இதே குரூப் இஸ்ரேல சேர்ந்த ஒரு Group வந்து, ஆமா, மொசாத் குரூப் வந்து ஒரு நபரை இதே மாதிரி போன்ல வந்து வெடிப்பொருளை வச்சு இதே மாதிரி பாஸ் பண்ணி இது பண்ணிருக்காங்க.
Mossad. Very good, correct, correct.
சோ அந்த குரூப் தான் இதையுமே பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ண முடியுமா?
அதுதான் சொல்றேன். இப்ப என்ன விஷயம்னா, இப்ப நீங்க வாக்கி டாக்கி பேஜர்லாம் எந்த அளவுக்கு வந்து சர்வேலன்ஸ் பண்றது கஷ்டமோ, அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது இன்வெஸ்டிகேட் பண்றதும் கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு சிக்னல் வந்து எங்கிருந்து எடுப்பீங்க நீங்க? இப்ப நார்மல் ஃபோன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த ஐஎம்இல இருந்து இந்த டைம்ல இந்த டைம் கால் போயிருக்கு, மேபி இதனால இது நடந்திருக்கலாம், இல்ல இந்த இடத்துல இது ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி பண்றீங்கல்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வாக்கி டாக்கிலும் பேஜர்லயும் பண்றது கஷ்டம். ஏன்னா அது ரொம்ப ஸ்மால் டிவைஸ்ன்றதுனால அதுல அவ்வளோ டேட்டா ஸ்டோர் ஆகாது.
ஓகே.
நீங்க ஃபோன்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபாரன்சிக்ஸ்லாம் கொடுப்பாங்க, இந்த ஃபோன் இப்போ ஆன் பண்ணிருக்காங்க, இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது.
ஓகே.
அந்த மாதிரி பேஜர்ல பண்றது கஷ்டம். ஸோ எந்த வகையில் இது செக்யூர், ஏன் இது செக்யூர் அப்படின்னா இந்த டேட்டாலாம் வெளில எடுக்கிறது கஷ்டம்.
ஓ!
இதனால தான் they are going for this kind of devices. இப்போ இதுல வந்து பண்ண முடியுமான்னு கேட்டால் ஆப்வியஸ்லி பண்ண முடியும்.
ஓகே.
அது எங்க வேணா நடந்திருக்கலாம்னு சொல்றேன். மேனுஃபேக்சர்ல இருந்து பண்ணும்போதே அவங்க ஒரு பேக் டோர் போட்டிருக்கலாம், இந்த பர்டிகுலர் கோடு வந்துச்சுன்னா இது அடிக்கணும்னு சொல்லி அப்படி எழுதிருக்கலாம், அந்த சாஃப்ட்வேர் மாத்தி எழுதிருக்கலாம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, அந்த அந்த அவங்க அந்த மேனுஃபேக்சரிங்ல பண்ணாம அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வாங்குறாங்களே, அதுக்கப்புறம் அதை வாங்கி அதை ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணி அதுல ஏதாச்சும் ஒரு பக்கோ இல்ல ஒரு வல்னரபிலிட்டியோ கண்டுபிடிச்சு அதனால பேட்டரியை சூடாக வச்சிருக்கலாம். பட் இது ரெண்டுத்துலயுமே என்ன விஷயம் அப்படின்னா, பேட்டரி இந்த அளவுக்கு வெடிக்குமான்றது தான். பேட்டரி அந்த அளவுக்கு செதறுமான்றது தான்.
இப்ப எங்க பயம் வருது அப்படின்னா, நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, சூப்பர் மார்க்கெட்ல ஒருத்தர் பில் பே பண்ற இடத்துல நிக்கிறாரு, அப்போ திடீர்னு பிளாஸ்ட் ஆகுது.
Correct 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 correct
ஒருத்தர் fruits வாங்கிக்கிட்டு இருக்காரு, அந்த இடத்துல பிளாஸ்ட் ஆகுது. சோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கையில ஒரு டிவைஸ் எப்போதுமே இருக்கு, சோ அதுவுமே இப்படி ஆகுமா அப்படின்ற ஒரு பயம் வருது இல்ல ஆட்டோமேட்டிக்கா.
correct. ஸோ என்னன்னா, நீங்க இதை பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு கேட்டா ஆப்வியஸ்லி முடியும். பட் இதை ப்ரிவென்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா அதுக்கும் எஸ். பட் நீ நான் ரெண்டுமே சொல்ற மாதிரி தான்.
ஓ.
நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு இடத்துல அட்டாக்கர் வந்து எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களோ அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா யோசிச்சா மட்டும் தான் நம்ம அதுல இருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். பட் அது நார்மல் சிட்டிசனா நீங்க இதுக்கு அகேன்ஸ்டா ஏதாவது பண்ணலாமா, சேஃப் கார்டா பண்ணலாமா, எதுவுமே பண்ண முடியாது. பட் அதுக்காக வந்து நான் போனையே எடுத்துட்டு போக மாட்டேன்னு சொல்றதும் வந்து it doesn't make sense, right?
ஓகே.
இப்போ என்னன்னா, இப்போ இந்த மாதிரி அட்டாக்லாம் நார்மலான ஆளுங்களுக்கு மோஸ்டா நடக்காது.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் வரோம், நம்ம போன் ஏன் அவங்க அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணணும், அந்த அளவுக்கு ஏன் எஃபோர்ட் பண்ணணும்? இப்போ நீங்க வீட்டுல வந்து ஒரு சின்ன ஒரு டிவியோ இல்லை ஒரு டிவைஸோ வச்சிருக்கீங்க, அதை
இல்ல ஜி, அத நம்ம வந்து காமன் மேன்னு பாக்குறதை விட இப்போ ஒரு கம்பெனில ஒரு ஃபிளா வருதுன்னு வைங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த மைக்ரோசாஃப்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ வந்துச்சு.
correct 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 correct
அதனால ஏர்போர்ட்ல இருந்து எல்லா விதமான ஒரு நிறுவனங்களும் பாதிக்கப்பட்டுச்சு.
correct correct correct
டோட்டல் இந்தியாவுக்குமே சில எக்கனாமிக்கலா சில ஃபிளாலாம் வந்துச்சு.
correct
so அப்படி இருக்கும்போது அந்த இப்போ மொபைலுன்றது வேற யாராவது டார்கெட் பண்றாங்க, தனிநபர் இல்ல, கண்ட்ரியையோ இல்ல ஒரு செட் ஆஃப் குரூப்பையோ டார்கெட் பண்ண முடியும் அப்படின்றதே ஒரு அச்சுறுத்தல் தானே.
கரெக்ட், பண்ண முடியும். அதுதான் நான் சொல்றேன். பண்ண முடியுமான்னு கேட்டா பண்ண முடியும். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி பேட்டரி அடிச்சாலும் இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோசிவா இருக்காதுன்ற நான், இவ்வளவு பெருசா எக்ஸ்ப்ளோஷன் ஆகாது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பேட்டரி அவ்வளோ பேட்டரி வந்து என்ன எப்படி வெடிக்கும் அப்படின்னா, ஷார்ட் சர்க்கியூட் ஆனா வெடிக்கும்.
ஓகே.
இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். இல்ல ஓவர் ஹீட் ஆகணும். இது ரெண்டுத்துல தான் பேட்டரி வெடிக்கும். அந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கும்போது இன்னொரு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸ்ப்ளோசிவ் இருந்திருக்கும் இதுல. அப்ப எக்ஸ்ப்ளோசிவ்ன்றது வந்து it is a physical thing.
ஓகே.
இப்போ நான் உங்க போன்ல கொடுக்குறேன், உங்க போன் பின்னாடியே ஒரு சின்ன பாம்பு வச்சு கொடுத்துட்டேன்னா அதுக்கும் டெக்னாலஜிக்கும் சம்பந்தம் இல்லைல்ல. அது எப்படி வேணா வெடிக்கலாம்.
ஆமா, அது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தைவான் நாட்டுல தைவான்ல தயாரிக்கப்பட்ட அந்த பேஜர் வந்து ஐரோப்பாக்குள்ள வரும்போது அந்த அமைப்பு வந்து அந்த அமைப்பை சேர்ந்த உளவாளிகள் குரூப் வந்து இதை வச்சிருக்கலாம், அந்த எக்ஸ்ப்ளோசரை வச்சிருக்கலாம், வெடிபொருட்களை வச்சு இது பண்ணிருக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்றேன். கரெக்ட் கரெக்ட், அதுதான் சொல்றேன். அது எங்க வேணா வைக்கலாம்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இங்க ஏதோ ஒரு இடத்துல எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது அப்படின்னா அந்த ஃபாரின்ல இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கேயே கூட பண்ணிருக்கலாம். இல்ல டிராவலே ஆயிருக்காது. நீங்க என்ன நினைப்பீங்க, ஓகே எங்க இருந்து இங்க வந்திருக்கலாம்னு நினைக்கல, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்களே அதை பண்ணிருக்கலாம்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய சினாரியோ இருக்குல்ல. இதை இன்வெஸ்டிகேட் பண்றதும் கஷ்டம்.
ஓகே.
அதுதான் நான் சொல்றேன். இப்போ நீங்க என்னன்னா, இவங்க தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு பின் பாயிண்ட் பண்றதே கஷ்டம்.
ஓ, ஏன் அப்படி?
அதுல எப்ப நீங்க பின் பாயிண்ட் பண்ணலாம், வெடிச்சிருச்சு இல்ல, இப்ப எங்க இருந்து எவிடன்ஸ் எடுப்பீங்க?
இப்போ நீங்க எல்லா சினாரியோவும் யோசிக்கணும். இது வந்து இங்க இருக்க ஒரு நெட்ஒர்க்னால ஆச்சா, இல்ல இங்க இருக்க ஒரு பர்டிகுலர் நெட்ஒர்க் வந்து ஹேக் ஆச்சா, இல்ல இந்த டிவைஸ் வந்து ஆல்ரெடி
இல்ல, இப்போ ஒரே டைம்ல பேஜர் அப்படின்னும் போது ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல, ஏதாவது ஒரு
பட் டைமர் வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? இப்போ டைமர் டைம் பேஸ்ட் ஒரு வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்க எதுவும் பண்ண முடியாது.
ஓகே
இல்லை இந்த பர்டிகுலர் டைம் இந்த டேட் வந்தா வெடிக்கணும்னு நீங்க வச்சிருக்கீங்கன்னா அகைன் எல்லா டைமும் சைமல்டேனியஸா தான் நடக்கும். அது எந்த டைம்ல ட்ரிகர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஓகே
இப்போ இந்த மாதிரி சினாரியோ இருக்குன்னா இது எப்படி நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவீங்க? இது வந்து ரிமோட்ல நடந்த அட்டாக்கா, இல்ல ரிமோட்ல இருந்து யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா, இது டைமர் பேஸ்டா அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க அந்த டிவைஸ் வந்து உங்க ஆல்ரெடி இருந்து நீங்க எல்லா கோடையும் பார்க்கணும். பட் அந்த கோடை இப்போ எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். இதுல ஏதாவது ஒரு டிவைஸ் ப்ராப்பரா எடுக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்துல மேபி அதை நீங்க இது பண்ணலாம்.
ஓகே
அதை எடுத்து நிஜமாலே அது இருக்கா, இல்ல அது வெடிச்சது பேட்டரியா வெடிச்சிருக்குமா, அப்படி இல்ல எதுவுமே பண்ணி அதை வெடிக்கலன்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் எதுக்கு இந்த பேஜர் யூஸ் பண்றாங்கன்னா இது வந்து சார்ஜ் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மி.
ஓகே ஆமா.
மொபைல் ஃபோன் மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த மாதிரி சார்ஜே இல்லாம ஆஃப் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்க என்ன பண்ணலாம், ஓகே அதை எடுத்துட்டு போயிட்டு டிஸ்மேண்டில் பண்ணிட்டு அதுல நிஜமாலே இருக்கா, இல்ல வெடிச்சது வந்து ஒரு பேட்டரியா, அப்படி ரெண்டுமே ஆகலன்ற பட்சத்தில் அந்த சாஃப்ட்வேர் எடுத்து நீங்க ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணி அதுல ஏதாவது கோடு மாத்திருக்காங்களா, அதாவது ஒரிஜினல் கோடு அவங்க என்ன அனுப்பும் போது ஒரு கோடு இருக்கும்ல பேஜர், அந்த பர்டிகுலர் டிவைஸ் அந்த பர்டிகுலர் ஃபார்ம் வரும், இங்க இருக்க ஃபார்ம் வரும், ஒரே ஃபார்ம் வரான்னு மேட்ச் பண்ணலாம் நீங்க.
ஓகே.
அதுல ஏதாவது கோடை மாத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு.
ஆ.
பட் இப்போ அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அப்படி கண்டுபிடிக்கிறதுனால
இல்ல, இப்போ அவங்க சூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அந்த வாக்கி டாக்கி பேஜரை சூஸ் பண்ணிருக்காங்க. அது சேஃப்னு நினைச்சுதான் சூஸ் பண்ணிருக்காங்க. அது சேஃப்.
கம்யூனிகேஷன் வைஸ் சேஃப் தான் நான் சொல்றேனே தவிர, இது மாதிரி இதுக்கு சேஃப்னா இப்போ இதுக்கப்புறம் வேற ஏதாவது அவங்க கண்டுபிடிக்கணும். இப்போ இது வந்து பிசிக்கலான விஷயங்கள் ரைட்டுங்களா.
ஓகே.
இப்போ பேட்டரி அளவுக்கு நீங்க ஓரளவுக்கு பொறுத்துக்கலாம், பேட்டரி வெடிக்காத அளவுக்கு மேபி நீங்க ஏதாவது பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் உள்ள நீங்க எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு அனுப்பிட்டாங்கன்னா எப்படி நீங்க கண்டுபிடிக்கும்? அது ரொம்ப கஷ்டம் இல்ல.
ஓகே. அது இல்லாம அனதர் ஆப்ஷனும் இருக்கு.
நான் அந்த மாதிரி அதே இது இல்லைன்னா வேற ஏதாவது ஒண்ணு யோசிப்பாங்கல்ல அவங்க.
ஓகே. இல்ல, நான் கேக்குறது டெக்னிக்கலா கேக்குறேன்.
நம்ம அதுக்கேத்த மாதிரி
வைக்கிறது ஆப்ஷன் ஓகே. அது இல்லாம டெக்னிக்கலா அதை ஹேக் பண்றதுக்கு ஆப்ஷன் இருக்குன்னா இருக்கு.
ஹேக் பண்றது ஆப்வியஸ்லி பாசிபிள். அந்த ஃபார்மர் நீங்க லைட்டா எடிட் பண்ணி வைப்பீங்க, இல்ல ஃபார்மர்ல ஆல்ரெடி ஒரு பக் இருக்கும், அதனால அந்த பேட்டரி சூடா இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சிபியூ இருக்கு, நம்ம வீட்ல எல்லார் வீட்லயும் சிபியூ இருக்கு, அதுக்கு ஒரு ஃபேன் ஓடிட்டே இருக்கும்ல, அந்த ஃபேன் ஆஃப் ஆயிருச்சுன்னா நீங்க வெறும் சிபியூ மட்டும் இருந்தா பயங்கர ஹீட் ஆயிரும், அதுக்கப்புறம் வெடிக்கலாம்ல. அந்த ஃபேன் எப்படி வேணா ஆஃப் ஆயிருக்கலாம், ஒயரை புடிங்கி விட்டு போயிருக்கலாம், இல்ல அந்த ஃபர்ம்வேர்ல நான் ஏதாவது கோடை மாத்திருக்கலாம், இல்ல ஃபேன்ல வந்து ஏதாவது ஒன்று ஸ்ட்ரக்கா இருக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ நான் மல்டிபிள் சினாரியோ இருக்குல்ல.
அது வந்து கரெக்டா அந்த டைம்ல நடக்கக்கூடிய ஏதோ ஒரு தப்புனால தானே அது நடக்குது.
கரெக்ட் ரெண்டுமே பிளான் பண்ணி பண்ணதுதான் இது.
சோ அதை பிளான் பண்ணி பண்ண முடியுமா?
இது வந்து ரேண்டமான விஷயங்கள்லாம் இல்லை. இது பிளான் பண்ணி ஒரே இடத்துல சைமல்டேனியஸா எல்லா இடங்களையும் ஒரே டைம்லயே நடக்குதுன்ற பட்சத்துல ஆப்வியஸ்லி it's planned தான்.
ஓகே.
பட் ரெண்டு நம்ம ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னா அதை வெடிச்சது பேட்டரியா, இல்ல அது உள்ள பாம்பு இருந்துச்சா, அந்த பாம்பு வந்து ரிமோட்டா ட்ரிகர் பண்ணப்பட்ட பாமா, இல்ல டைமர் பேஸ்ட் பண்ணி வச்சாங்களா, இதை கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு கஷ்டமா இருக்கும்ன்ற நான்.
ஓகே. ஓகே. அது இல்லாம வாக்கி டாக்கியே இது பேஜரையே வைக்க முடியும், அப்படி ஏதோ ஆப்ஷன்ஸ் இருக்கா?
அதாவது என்னன்னா சிம்பிளான விஷயங்கள். நீங்க ரிமோட்டா ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்றீங்கல்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கால் பண்றேன், இல்ல நீங்க உங்க வாக்கி டாக்கில அதே ஃப்ரீக்வன்சில நான் கேட்கறேன்ல, அந்த ஃப்ரீக்வன்சி உங்க டிவைஸ்க்குள்ள போகுது இல்ல, அந்த பர்டிகுலர் டேட்டா உள்ள போகுதுல, அந்த டேட்டா உங்களோட ஃபர்ம்வேர் அஃபெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அப்ப பாசிபிலிட்டி இருக்கு.
ம். ஓகே.
அப்ப ஆனா பண்ண முடியுமான்னு கேட்டா பண்ணலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். இது பண்ணவே முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம், ம், ம். இப்ப இதெல்லாம் ஒயர்லெஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்றேன் இல்லையா?
ஏன் அப்படின்னா இப்ப எப்படி சொல்றீங்க?
இதுக்கெல்லாம் ஒரே பொருத்தம், ஒரே ஒரு யுனிக் அப்படின்றது ஒயர்லெஸ் கனெக்ஷன், ஒயர்லெஸ் டிவைசஸ் அப்படின்றது தான்.
Correct correct correct
so அதே மாதிரி தானே இப்ப நம்ம மொபைலுமே.
கரெக்ட். நான் தான் சொல்றேன், மொபைலும் பண்ணலான்றேன், நான் பண்ண முடியாதுன்னு சொல்லல.
ம், ம், ம்.
பண்ண, அதாவது அந்த அகைன் அந்த பேட்டரியில பர்டிகுலர் ஃபர்ம்வேர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்ற பட்சத்துல நீங்க பண்ணலாம்னு நான் சொல்றேன்.
ஓகே. மேபி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா திங்க் பண்ணா, இப்போ எக்ஸாம்பிள் இப்ப நம்ம அதை மேக் பண்ண மேனுஃபேக்சர் பண்ணும்போதே ஏதாவது பிளான் பண்ணலாம்.
பட் அது யாராவது ரிசர்ச்
இல்லைன்னா வேற யாராவது டார்கெட் பண்ணி பண்றதா இருந்தா பண்ணலாம்.
அதான் correct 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 correct.
அப்படிதான்.
But இது என்னன்னா இது ரெண்டு இடத்துலயுமே நடந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓகே.
ஒண்ணு அந்த மேனுஃபேக்சரிங்ல அங்க இருந்து வருதுல, அங்கேயே அந்த பாம்பு பிளான் பண்ணிருக்கலாம்.
ம். ஆமா.
அப்படி அதுல பாம்பே இல்லைன்ற பட்சத்துல பேட்டரி இவ்வளவு பெருசா வெடிக்காது.
ஓகே. ஒரு பேட்டரிய ஹீட் பண்ணி இத பண்ண வைக்க முடியுமா?
ஏன்னா ரொம்ப சின்ன பேட்டரி. அது பண்ணலாம், ஆப்வியஸ்லி அது பண்ணலாம். ஓவர் ஹீட் பண்ணீங்கன்னா வெடிச்சிரும்ல பேட்டரி.
ஓகே. இல்ல, அத வந்து ஓவர் ஹீட் பண்ணணும்னா அது ஆட்டோமேட்டிக்கா நைட் ஃபுல்லா சார்ஜ் போடுறோம் அந்த மாதிரிலாம் ஹீட் ஆகுறதுன்றது வேற. திட்டமிட்டே ஹீட் பண்ணி வெடிக்க வைக்க முடியுமான்னு கேக்குறேன்.
அதான் சொல்றேன். ஃபர்ம்வேர் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்க ஓவர் ஹீட் பண்ண வைக்கலாம் battery.
O!
It is not like அதை பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரல. அதனால தான் நான் சொல்றேன் எல்லாத்துக்குமே everything has its limit இல்லை. இப்போ பேட்டரினா இது 100 ஏறின உடனே இது வந்து இதுவாயிருக்கும், இல்ல ஷார்ட் சர்க்கியூட் பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்றது எல்லாமே இது எப்படி வேலை செய்யணும், ஒரு சாஃப்ட்வேர் தானே இருக்கு போதும் இல்ல.
ஓகே. ஓகே.
அந்த சாஃப்ட்வேர் உங்களால மேனிபுலேட் பண்ண முடிஞ்சதுன்னா இது எல்லாமே பாசிபிள் இல்லை.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட பேட்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஃபோன் பேட்டரி 100 இருக்கு.
ஓகே.
நான் ஏதாவது ஒரு ஃபர்ம்வேர் மாத்தி அது 100க்கு பதிலாக அது 120 மாத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்க சார்ஜர் என்ன ஆகும் அப்படின்னா அது 120 போயிருக்கும். பட் உங்க போனை பொறுத்த வரைக்கும் அது 100 தான்.
100 தான் காமிக்கும். ஓகே.
ஆனா ஓவர் சூடாயிரும் பேட்டரி. நீங்க இது எதனால ஆகுதுன்னு இப்போ இது ஃபர்ம்வேரோட லிமிட் தானே. இது எல்லாமே at end of the number தானே. இப்போ நீங்க கார் ஓட்டிட்டு போறீங்க, இப்போ கார்ல வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆக்சிலரேட்டருக்கு ஒரு ஒயர் போகும்.
ஓகே. ம்.
பட் இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர்ல இது.
ம். ஆமா.
நீங்க இவ்வளவு அழுத்தும் போது 100 தான் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பட் நான் அதை எடிட் பண்ணி இதை அழுத்தனாலே 120 போயிடணும்னு மாத்திட்டேன்னா
ஓகே. நமக்கு ஷோ 100 தான் காமிக்கும். ஆனா 120ல போயிட்டு இருக்கும்.
போறது 120 போயிரும்ல. நம்ம கொடுக்கறது எல்லாமே சிக்னல், உள்ள போற சிக்னல் வெளில வர சிக்னல் தானே. அந்த சிக்னல் உங்களால மேனிபுலேட் பண்ண முடிஞ்சா அவுட்புட் மாறும்.
ஓகே. ம், ம், ம். அப்படின்னா அப்ப கால்குலேட்டர் கூட இத கனெக்ட் பண்ண முடியுமா?
அதுதான் எதை சொல்றீங்க?
கால்குலேட்டர் கூட அது வந்து சாதாரண ஒரு டிவைஸா தான் நம்ம.
கால்குலேட்டர் ஆகி நீங்க ரிமோட்டா கனெக்டபிள் இல்ல கால்குலேட்டர்.
ம், ம், ம். ஓகே.
அதுதான் நான் சொல்றேன். இப்போ என்னன்னா எந்த விஷயங்கள்லாம் ரிமோட்லி கம்யூனிகேட் ஆகுதோ அது எல்லா வகையில ஹேக் பண்ணலாம். பட் அதுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு.
ஓகே. ஓகே. இப்ப இந்த செய்தி எத உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான்
ஒரு டெக்னிக்கல் பெர்சனா?
இந்த செய்தி என்னத்தை உணர்த்துது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் டெக்னாலஜிக்கலா ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அது வந்து ஒரு டெக்னிக்கல் கிரௌடோட பிரச்சனைன்ற மாதிரி நம்ம ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருவோம். இன்னைக்கு இந்த கிரௌட் ஸ்ட்ரைக் மாதிரியான இஷ்யூக்கள்லாம் நடக்கும்போது, இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரியான இஷ்யூக்கள்லாம் நடக்கும்போது டெக்னாலஜி நீங்க கண்டிப்பா ஒதுக்கி வைக்க முடியாது. பட் அது எந்த அளவுக்கு சேஃபா யூஸ் பண்ணலான்றதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப் வந்து இருக்குன்றது தான் is what is representing to all of us.
ஓகே.
இதுக்கு முன்னாடிலாம் அந்த பிரச்சனை நினைச்சா அது யாரோட பிரச்சனையோப்பா, அது ஏதோ கம்ப்யூட்டர்ல ஏதோ ஒரு பிரச்சனையா இல்ல அது மொபைல் போன்ல ஏதோ ஒரு பிரச்சனையா அப்படின்னு ஆகாம இன்னைக்கு அது எல்லா வகையிலுமே அஃபெக்ட் ஆகுது இல்ல.
ஓகே.
இன்னைக்கு ஒரு பேங்க் சர்வர் டவுன் ஆச்சுன்னா யூபிஐ எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகுது. இன்னைக்கு வாட்ஸ்அப் ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யலாம், அது எல்லாருக்குமே அஃபெக்ட் பண்ணுது இல்ல. ஸோ இன்னைக்கு வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில is a part of it is அப்படின்றது தான் it is remembering.
Okay. இப்போ இந்த இத வந்து ஒரு சைபர் எடுத்துக்கலாமா?
இது சைபர் வார் தானே இது கண்டிப்பா.
ஓகே.
நீங்க டெக்னாலஜி வைஸா எதெல்லாம் பண்றீங்களோ it is all cyber war தானே. இப்போ கிரவுட் ஸ்ட்ரைக்கே வந்து பிளான்ட் பண்ணி பண்ணியிருந்தா அது சைபர் வார் தானே அது.
ஓகே. ஓகே. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஆக்சுவலா ஒரு கண்ட்ரிக்கே ஆபத்தான விஷயங்களா மாறுறதுக்கு எதெல்லாம் பாசிபிளா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாமே இப்போ கண்ட்ரிக்கு அகேன்ஸ்டா என்னெல்லாம் நடந்தா பேமெண்ட் சிஸ்டம் ஒரு 3 மணி நேரம் டவுன் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. ஃபிளைட் சிஸ்டம் டவுன் ஆச்சுன்னா என்ன நினைச்சு பாருங்க.
ஓகே.
இப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு இப்போ நீங்க மொபைல் ஃபோன் ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யலாம் நினைச்சு பாருங்க, எல்லாமே அஃபெக்ட் ஆகும்ல. இப்போ இபியோட பவர் கிரிட் இருக்கு, பவர் கிரிட்டை ஹேக் பண்ணாங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓ.
அதே மாதிரி வந்து இப்போ டிராஃபிக் சிக்னல்லாம் மோஸ்டா நம்மளது மேனுவல், பட் ரிமோட்ல கனெக்ட் பண்ணா அது என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க.
ஓகே.
அதே மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போகும்போது எல்லா சிஸ்டமே வந்து இது இருக்கும் கார்டு, அந்த சிஸ்டம்லாம் ஹேக் பண்ணி எல்லா டோரையும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா நீங்க வெளிலே வர முடியலன்னா.
என்ன ஒரு சாதாரணமா கேக்குறீங்க?
இல்ல நான் தான் சொல்றேன், இப்ப இது எல்லாமே பாசிபிள்ன்றேன். இது எதுவுமே பாசிபிள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இதை ப்ரிவென்ட் பண்றது இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும்? நீங்க நம்ம டெக்னாலஜியே இல்லாம இருக்க முடியாது இல்ல இப்போ.
ஓகே. அன்லெஸ் நமக்கு ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எல்லாம் பிரிவென்ட் பண்ண முடியும்.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு this all keeping us down to earth.
Okay.
இப்ப எப்படி நமக்கு வந்து இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ்லாம் நமக்கு ஒண்ணு ஆகுது இல்ல, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மழை பெஞ்சா உனக்கு ஒரு பயம் வருது இல்ல, அந்த மாதிரி இப்ப இது டெக்னாலஜியும் இப்ப அந்த அளவுக்கு ஆயிடுச்சு போல.
<laughs> Okay, okay, okay. இதுக்கப்புறம் இப்போ நேத்து பேஜரு, இப்ப இன்னைக்கு வாக்கி டாக்கின்றாங்க. இப்ப நாளைக்கு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருது.
அதான் சொல்றேன். இப்போ என்னன்னா இது 2 விஷயம் ஒண்ணு நடக்கும். இப்ப நிறைய பேர் வந்து இதை ரிசர்ச்சே பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் நிறைய பேர் அதை எஃபோர்ட் போடுவாங்க. இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு ஒண்ணு நினைப்பாங்க. அதே அகைன்ஸ்ட் அந்த சைடு வந்து என்ன நினைப்பாங்க, ஓ இப்படியும் பண்ணலாம்ல,
ஓகே.
இதுக்கும் பண்ணலாம்லன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ இது யாரு பயங்கரமா எஃபோர்ட் போடுறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
ஓகே. ஃபைனலா இப்ப இந்த ஒரு செய்திய எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது? அரசு இதை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா லைக் அரசுன்னு சொல்றதை விட இது டெக்னாலஜிக்கலி இதுல என்ன பண்ண முடியும், நம்ம என்ன எந்த அளவுக்கு நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்? நம்மளே போனே தயாரிச்சு நம்மளே சாஃப்ட்வேரும் பண்ணி நமக்குள்ளேயே மேனுஃபேக்சரிங்கும் பண்ணி லாஜிஸ்டிக்ஸும் நம்மளே பாத்துக்க முடியறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
ஓகே.
நம்ம எங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஏதாவது ஒண்ணு வாங்கி தானே பண்ணணும். இன்னைக்கு இப்போ இங்க வந்து தைவான்ல இருந்து வாங்கியிருக்காங்க, அதனால தைவான்ல இருக்க எல்லா டிவைஸும் இது நடக்கணும்னு அவசியம் இல்லை.
ம், ம். ஓகே.
அதே மாதிரி இந்த பர்டிகுலர் கண்ட்ரி இந்த கண்ட்ரியை டார்கெட் பண்ணிருக்குல்ல, அது எல்லா கண்ட்ரியும் நம்ம டார்கெட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
ஸோ இதை பொறுத்து தான் நம்மளோட இதுவும் மாறுமே தவிர கவர்மெண்ட்டா ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணலாம். மேபி இதை மேனுஃபேக்சர் பண்ணும்போது அது ப்ராப்பராக செக் பண்றது, இல்லை இந்த சாஃப்ட்வேர் பண்ணும்போது ஓகே இதுக்கு செக்யூரிட்டிக்கு வந்து இதுக்கப்புறம் முக்கியத்துவம் கொடுக்கறது. இப்போ கிரவுட் ஸ்ட்ரைக் மாதிரியான ஒரு இஷ்யூலாம் நடக்கும்போது தானே நமக்கு அந்த செகண்டரி விஷயங்களை யோசிக்கிறோம்.
ஆமா.
ஓகே இதுக்கு ஒரு பேக்கப் சொல்யூஷன் யோசிக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க கார் கண்டுபிடிச்ச முத நாளே இல்லைன்னா வந்து ஒரு பைக்கோ ஒரு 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 டூ வீலரோ கண்டுபிடிக்கும் போதே இன்சூரன்ஸ்னு ஒன்று ஆகல இல்லை. நீங்க பைக்ல போறீங்க, அப்போ 10 கிலோமீட்டர் தான் போறீங்கன்னா நீங்க எதுக்கு வந்து ஹெல்மெட்டை பத்தி யோசிக்க போறீங்க?
ஓகே.
நீங்க ஒரு 100 கிலோமீட்டர் போகும்போது தானே ஓகே ஹெல்மெட் போடணும், ஹெல்மெட் போடலன்னா இந்த மாதிரி அடிபடும். அப்படி அடிபட்டு வரும்போது தான் நம்ம இன்சூரன்ஸ்னு ஒரு பார்ட்டை யோசிக்கிறோம்.
ஓகே.
அப்படி இன்சூரன்ஸ்னு ஒரு பார்ட் யோசிக்கும் போது தான் நம்ம என்ன பண்றோம், ஓகே நீங்க சீட் பெல்ட் போட்டு போங்க, உங்களுக்கு ஏர் பேக் கார்ல இருக்கும்னு யோசிக்கிறோம்ல.
ம். புரியுது.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அதுக்கு எவ்வளவு வேகத்துல வந்து நம்ம அதுக்கான மெஷர்ஸ் எடுக்கிறோன்றது முக்கியம். அதுதானே தவிர வந்து நம்ம இதுக்காக பயந்துகிட்டு இருந்தோம்னா இது நம்ம இது என்ன எதுவுமே பண்ண முடியாது.
சாத்தியம்.
ரெண்டாவது நார்மலான ஒருத்தர் போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ம்.
ஏன்னா இது ஒரு காமனான ஆளுங்க, யாருக்கு வேணா அகேன்ஸ்டா யாருக்கு வேணா பண்ணலாமான்றதுலாம் இல்லை.
ம்.
இதுக்கு வந்து இயர்ஸ் ஆஃப் எஃபோர்ட் தேவை, இயர்ஸ் ஆஃப் ரிசர்ச் தேவை.
ஓகே.
நார்மலான ஆளுங்களுக்கு வந்து அவ்வளவு எஃபோர்ட் அவங்க போடணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
ஸோ அதை ஒருத்தர் அவங்க டார்கெட் பண்ணிருக்காங்கன்னா இது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல. They wouldn't have been a normal person.
Okay. Understood.
So அதெல்லாம் நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி ஃபோன் ஹேக்கிங்னா ஒண்ணுமே யோசிக்கல. அப்ப என்ன பண்ண, இப்ப அதெல்லாம் பாசிபிள்ன்றதுனால தானே பெரிய மீட்டிங் போகும்போது நம்ம அதை வெளில வச்சுட்டு போறோம்.
ம். முன்னாடிலாம் ஃபோன் ஹேக்கிங்னாலே இந்த WhatsApp hacking, Facebook இது அத மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
Correct correct correct
இப்ப அத தாண்டி மொத்த உலகத்துக்குமே அது ஒரு பெரிய ஒரு இதா இருக்கு அப்படின்றது தான் ரொம்ப.
correct. But நம்ம அதுக்காக வந்து பயந்து நம்ம பின்னாடியே போக முடியாது இல்ல. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில கம்பெனிஸ்லாம் இன்னுமே இருக்குது, டிஜிட்டலுக்கு போக மாட்டேன், நான் வெறும் ஃபைல் தான் வச்சிருப்பேன்னு சொல்றாங்க. பட் அங்கெல்லாம் எரிஞ்சிருது, ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோஷன்னால எல்லா ஃபைலுமே எரிஞ்சிருது இல்ல. இப்ப இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம ஏதோ ஒண்ணு நடக்க நடக்க அதுக்கு ஒண்ணு நடந்து
ஓகே. இப்ப இப்படி டிஜிட்டலா ஏதாவது போச்சுதுன்னா கூட ரெக்கவர் பண்ண முடியுமா? இல்ல வேற ஏதாவது போய் எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம்.
கரெக்ட் பண்ண முடியும். பட் பேப்பர்ல வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அது எதுவும் பண்ண முடியாது இல்ல.
ம்.
நம்ம அதுக்கேற்ற மாதிரியான அதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, necessity is mother of invention நம்ம சொல்லுவாங்கல்ல.
ஓகே.
இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும்னு தோணுது. ஸோ அதுக்காக வந்து நம்ம ஒரே இடத்துல இருந்துட்டோம்னா டெவலப்மெண்ட்டே இருக்காது.
ஓகே. ம். ம்.
நம்ம வெளில போனாதான் ஆக்சிடென்ட்லாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லயே இருக்க முடியாது இல்ல.
புரியுது, புரியுது. ரொம்ப நன்றி ஜி.
ஸோ அதனால வந்து
ரொம்ப நன்றி ஜி. நெறைய விஷயங்கள ஷேர் பண்ணதுக்கு.
thank you, thank you so much.
Okay.